என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இப்போ ரொம்ப சீக்கிரத்தில் தீபாவளி போன்ற பல ஃபெஸ்டிவல்லாம் வருது. அதுக்காக நம்ம பலகாரம், அதில் குறிப்பாக அப்பம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த கேரளாலெல்லாம் சுடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஓரத்தில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குறைஞ்ச பொருள் தான் இது. தனியாக மைதா மாவுலேயும் செய்யலாம், அது வேறு. அது சாஃப்டாக இருக்கும், அது பணியாரம். இது அப்பம் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட கெட்டு போகாது. ஒரு வாரம் வச்சா கூட பதப்படுத்தி அது பத்திரமா இருக்கும், ஒன்றுமே கெட்டு போகாது. இது ரவையில் செய்கிறோம். மைதா மாவில் செஞ்சால் கொஞ்சம் சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு கோதுமை மாவு, இது வந்து இரநூறு கிராம். கோதுமை மாவு நூற்றி ஐம்பது கிராம். பவுலில் கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு பவுலு. இதுலேயும் பவுலில் மாவுங்கிறதுனால இது எடை கம்மி, அளவு கூட தெரியுது. நூற்றி ஐம்பது கிராம். வெல்லம் இரநூறு கிராம் வெல்லம், சும்மா ரெண்டு ஸ்பூன் நெய். இது ஆப்ப சோடா கொஞ்சோன்னு ஒரு பிஞ்சு போடுவோம். ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு, அப்போ தான் புஷ்ஷுன்னு உப்பி வரும். இது சுக்கு பொடி, ஏலக்காய் நுணுக்கி வச்ச பவுடர். இப்போ கடைகளில் விற்கிது ஏலக்காய் பொடி. ஏன்னா நம்ம அரைச்சோம்னா மிக்சியில் அரைச்சா வராது, பவுட்ரு ஆகாது. சர்க்கரை போட்டு அரைக்கணும், அரைச்சா கூட அவ்வளோ பவுட்ரு ஆகாது. இது கடையில் இப்போ அரைச்சி விற்கிது ஏலக்காய் பொடி. கொஞ்சம் உப்பு. பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். நீங்கள் எதிர்பார்த்த மசாலா, பாய் விட்டு பிரியாணி மசாலாலேருந்து எல்லா வகையான எட்டு வகையான மசாலா ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக தனித்தனியாக தேர்ந்தெடுத்து வறுத்து பொறுமையாக செஞ்சுருக்கிறோம். நல்ல ருசியாக இருக்கும். ஐம்பது கிராம் பாக்கெட்டு, நூறு கிராம் பாக்கெட்டு, இரநூத்தி ஐம்பது கிராம் பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட்டு கிடைக்கும். நீங்கள் வாங்கி ருசிச்சு பாருங்கள். இதை தபாலில், இந்தியன் போஸ்ட்டில், ஸ்பீட் போஸ்ட்டு, சாதா போஸ்ட்டில், கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு தபால் செலவு ரொம்ப குறைவு. உள்ளூர் வெளியூருக்கு எந்த இருந்தாலும் வெளிநாடுகளுக்கும் கேளுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். விலைப்பட்டியல் உங்களுக்கு இந்த வீடியோவிலே காட்டியிருக்கோம். எங்களை தொடர்புடைய நம்பர்களும் வீடியோவிலே வரும், அதை தொடர்பு கொள்ளுங்கள். இரநூறு கிராம் ரவை எடுத்திருக்கோம், நூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கோம், ஒரு இரநூறு கிராம் வெல்லம். இப்போ காய்ச்சணும். இந்த இரநூறு கிராம் பொடிச்சா நறுக்கி போட்டிருக்கேன். அந்த வெல்லத்தை இதில் கொட்டிக்கிட்டு இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி, ரொம்ப ஜாஸ்தி ஊற்றாதீங்க, சும்மா வெல்லம் கரையணும். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி, சும்மா மூழ்குது அந்த அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ காய்க்கணும். காய்ச்சிக்கிடுவோம்.
இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிருச்சு. வெல்லம் சுடுதண்ணியில் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சாலே போதுமானது, அவ்வளோதான், முடிஞ்சு. தீ ஆஃப் பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் பாருங்கள், இரநூறு கிராம் ரவை அதில் போட்டுக்கிட்டோம். இதை நல்லா பவுடராக அரைச்சதுக்கப்புறமா கோதுமை மாவு நூற்றி ஐம்பது கிராம் ஒரு கப்பு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து அரைச்சிட்டு இதிலே வெல்லம் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ரவையை நைஸாக இந்த பாருங்கள், நல்லா அப்படியே நைஸாக அரைச்சாச்சு. அதுலேயே இந்த நூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவை அதிலே போட்டுருவோம். போட்டுட்டு சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதோட பாருங்கள் ஏலக்காய் பொடி, இதுக்கு மாதிரி கடையில் விற்கிது. ஏலக்காய் பொடி கடையில் ரெடியாகவே விற்கிது. இனிப்பை தூக்கி காட்டுறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை, ரொம்ப போடக்கூடாது. இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இதை எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டோம். இப்போ கோதுமை மாவு, ரவை, சுக்கு பொடி, உப்பு போட்டோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சுடுதண்ணியில் நல்லா கரையிறதுக்கு கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா, அதை வ வடிகட்டியில் இருத்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. அதிகமாக பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் வைக்கிற ஆப்ப சோடா ஒரு சிட்டிகை, ரொம்ப இல்லை, ஒரே ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. நெய் ஒரு ஸ்பூன், ரொம்ப தேவையில்லை, வாசனைக்காக ஒரு ஸ்பூன் நெய். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலக்கிடுவோம். பத்தலண்டா பார்த்துக்கிட்டு நம்ம ஊற்றிக்கிடுவோம். தோசை மாவு பதத்துக்கு கரைக்கணும். பாருங்கள், அடியில் அப்படி இருத்து ஊற்றுனா அடியில் மண்டி நின்றுக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ மண் தூசி இருக்குது பார்த்தீங்களா. அதுக்காகத்தான் இதை கரைச்சி வெல்லத்தை கரைச்சி வைக்கிறது. வடிகட்டி ஊற்றிக்கிட்டோம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடுவோம். பத்தலைன்னா கொஞ்சம் தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். தோசை மாவு பதத்துக்கு வரணும். ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். உங்களுக்கு தேவையாக சின்னதாக பெருசாக ரெண்டு ரெண்டாக ஊற்றி எடுக்கிறதா சின்ன வானொலி வச்சுங்க, எண்ணெய் கம்மியாக பிடிக்கும். கொஞ்சம் பெரிய வானொலி எடுத்தால் எண்ணெய் கூட பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள வானொலியை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வானொலி சூடாயிருச்சு. இப்போ இதை எண்ணெயை ஊற்றிக்கிறோம். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
இந்த பாருங்க, பச்சி மாவு பதம் எப்படி வடியுது பாருங்க. அப்படியே இந்த மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக விழுகணும். தான் அப்பத்துக்கு உண்டான பதம். வச்சுட்டா இப்போ எண்ணெய் மிதமான சூடு, மிதமான சூடு வச்சுருக்கோம். ரொம்ப ஹையில் எண்ணெய் காஞ்சு புகையக்கூடாது, புகை வரக்கூடாது. மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஒன்றா ஊற்றி பாருங்கள், எடுத்துட்டு கரண்டியில் வடியும். அதுக்காக அப்படி வடிச்சிருங்க. இப்படி வடிச்சிடணும். கரண்டியை வடிச்சிட்டு இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, ஒன்றா ஊற்றி விடும். ஒரே இடமா அப்படியே ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஊற்றி பார்த்துருக்கான் பாருங்கள். இப்படி எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அது பொங்கி மேலே வந்துடும், உப்பலாக வந்துடும். இப்போ நீங்கள் பிரட்டி போட்டுக்குவோம். அப்படி இப்போ ரெண்டும் மெதுவாக மிதமான தீயில வெந்துக்கிட்டு இருக்கு. பார்க்க ஒதுக்கிட்டு இந்த பாருங்க, இன்னொன்று ஊற்றுறேன். இல்லைன்னா ஒட்டிக்கிறோம். அதனால் அப்படி மெதுவாக கரண்டியில் வச்சு ஊற்றிட்டு அப்படி விளக்கி பிடிச்சிங்க. அது உப்பி எந்திரிச்ச உடனே அதுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ கேரளா டைப்பு அப்பம் போட்டிருக்கோம். அடுத்தது சுவியம். இப்படி ஒவ்வொரு பலகாரமாக நம்ம வார வாரம் ஒரு ஒரு பலகாரம் போடுவோம். தீபாவளி சம்மந்தப்பட்ட வா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான பலகாரங்களும் ஒன்று போடலாம். முறுக்கு, அச்சு முறுக்கு, இது மாதிரி லைனாக இந்த மாதிரி பலகாரங்களும் இப்போ நம்ம போட ஆரம்பிப்போம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இந்த பாருங்கள், இப்படி பொங்கி வரும். பொங்கி வந்த உடனே அதுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்படி நல்லா உப்பலாக பொங்கி வந்த உடனே அப்படியே பிரட்டி போடுங்க. ரெண்டு மூணு நாளைக்கு ஒன்றும் கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்லாம். பொறுமையாக நிதானமாக சுட்டு சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தீ மிதமான தீயில தான் இருக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வேகும். ஒரு அருமையான இனிப்பு அப்பம் அப்பம்ங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். அது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக செய் செய்வாங்க. கேரளாவில் ஒரு விதம், நாகர்கோவிலில் ஒரு விதம், திருநெல்வேலியில் ஒரு விதமாக செய்வாங்க. அப்பம்ங்கிறது எல்லா இடத்துலையும் பிரபல்யமானது. அது அரிசிலையும் செய்வாங்க, ரவையிலையும் செய்வாங்க, மைதா மாவுலேயும் செய்வாங்க. மைதா மாவில் செஞ்சால் அது பணியாரம். இந்த அப்பம் சுவையாக ரொம்ப எளிமையாக ரவையை வச்சு, ரவையும் கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கும். இனிப்பு சர்க்கரை சேர்க்கலை, வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். அதனால் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாது, ரொம்ப அருமையாக இருக்கும். மைதா மாவு சேர்க்கலை, கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கோம். அதனால் இது எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த தீபாவளிக்கு சிறப்பாக இருக்கும். மற்ற நாளையிலையும் பண்டிகை நாளையில் எல்லா பண்டிகைகளுக்கும், கிறிஸ்மஸாக இருக்கட்டும், பக்ரீத் ஆகட்டும், ரம்ஜான் பண்டிகை ஆகட்டும், எல்லா பண்டிகைக்குமே எல்லாருக்கும் ஏற்ற உகந்த ஒரு அப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.